தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ரோமர் அதிகாரம்
இரண்டு வசனம் ஒன்பது. உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, இன்றைக்கு எங்களுடைய அன்பு மாயமற்றதாய் இருக்கட்டும் ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய அன்பு மாயமற்றதாய் இருக்கட்டும். எல்லாரையும் ஒன்று போல் நேசிக்கிற அன்பை தாங்க ஆண்டவரே. உன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசி என்று சொன்னீங்க சுவாமி. அந்த கல்வாரின் அன்பு எங்க மேல ஊற்றப்படும் பொழுது ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பகைக்கிறவர்களையும் நாங்கள் நேசிப்போம் ஆண்டவரே. அந்த கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தாங்க சுவாமி. எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்தத்தக்கதாய், மாயமற்ற அன்பு செலுத்தத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. உண்மையான அன்பு செலுத்தத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு செலுத்துகிற இருதயத்தை கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தீன்மை வெறுத்து ஆண்டவரே நன்மையை பற்றி கொண்டிருக்கிற கிருபையை தாங்க. எந்த காரியம் தீமையாய் காணப்படுகிறதோ ஆண்டவரே, எந்த செயல்கள் தீமையை வருவிக்கத்தக்க செயல்களோ அவைகளை விட்டு விட்டு ஆண்டவரே நன்மையை மட்டும் ஆண்டவரை நாங்கள் செய்யவும், நன்மையை மாத்திரம் நாங்கள் படிப்பிக்கவும் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். அப்பொழுது உம்முடைய சாயல் ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளேயும் உருவாகும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பது மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியும் சுவாமி. இந்த நாளில் கர்த்தர் அப்படிப்பட்ட இருதயத்தையும் ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு அன்பையும் கர்த்தர் எங்களுக்கு ஊற்றுகிறபடினால் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.